தென்றல் தமிழ் தென்காசிலேருந்து Tenkasi couples. இன்றைக்கி என்ன வீடியோ போகணும்னா, இப்போ நமக்கு ஒரு கால் வந்துச்சு. எங்கேன்னு தெரில, ஏவிட்டிலேருந்து ஒரு பார்சல் வந்துருன்னு சொல்லி கால் பண்ணாங்க. வாங்க அது என்ன பார்சல்னு சொல்லி பார்க்கலாம். இதான் நம்ம தெருவில் இருக்க கோயில். நம்ம அட்ரஸுக்கு எது இருந்தாலும் அங்கே தான் கொண்டு வர சொல்லுவேன். அதான் இப்போ பார்சலையும் இந்த கோயில்கிட்ட கொண்டு வர சொன்னேன். என்ன பார்சல்னு தெரில, தான் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம் என்ன பார்சல்னு சொல்லி. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நூறு கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணனால நமக்கு சில்வர் பிளேட்டு கொண்டு வந்திருக்காப்புல. இந்த ப்ரோ தான் கொண்டு வந்திருக்காப்புல.
Thank you thank you.
Thank you bro. நீங்கள் தான் உங்க உங்களுக்காண்டி இந்த அவார்டுக்காண்டி நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ண தெரியுமா?
சரி ரைட்ண்ணே, இது நம்மளால் முடிஞ்சதுண்ணே.
Thank you bro. சரி, thank you bro.
சரி ரைட்.
சரி ஓகே. இந்த மாரியம்மன் அருளால் நமக்கு இது பிளேட் தந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப. மொத நம்ம சேனலோட உரிமையாளர் என் ஒய்ஃபுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரில. வாங்க பார்க்கலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. இந்து எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. இந்தி எந்திரி கததுரா.
இன்னும் கொடுத்ததில்லை. ஒய்
பாருங்க,
நான் கேவலமா இருக்கேன். ஏய்! சொல்லவே இல்லை நீனு.
சொல்லல, நானே சொல்லல.
அப்படியே சாக்காய் உறைஞ்சி நிற்க. தம்பிக்கு கொண்டாட்டமா இருக்கு.
சத்தியமா இது நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணல. ஏன்னா இது வந்து நான் என்ன சொல்லனே தெரியல.
இது வந்து நாளைக்கு நம்ம பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா நாங்க அதை வந்து கம்ப்ளீட் பண்ணவே இல்லை ஃபர்ஸ்ட். அதுக்கு முன்னாடியே நமக்கு வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்ன சொல்றேன்னே தெரியல. இது எல்லாமே உங்களால மட்டும்தான்.
எல்லாம் எங்க நூறுக்கு சொந்தங்கள் தான். எனக்கு நான் சொந்தங்கள் தான் சொல்லுவேன். என் நல்ல உள்ளத்துக்கு இது எனக்கு சொந்தங்கள் சப்போர்ட்டால நான் இவ்வளோ ரீச் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்திருக்கு. நாளைக்கு இதுலேயும் மெயினாக என் பாப்பா பிறந்தநாள், சபர்ணிகா பிறந்தநாள் நாளைக்கு. அதனால் தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருந்தோம். ப்ளே பட்டன் வந்தோடனே போகணும்னு நினச்சோம். கண்டிப்பாக நாளைக்கு.
இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது சொல்லவே இல்லை மாமா என்கிட்ட நீனு.
எனக்கே தெரியாது
ஃப்ரெண்ட்ஸ் சத்தியமா சொல்றேன், இது எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நாங்க வந்து அதிசயம் தான் இது. என்ன அதிசயம் அப்படின்னா, இது உங்களால மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து நம்ம ஓப்பன் பண்ண போடுறது வந்து Tenkasi கப்புள்ஸ்ன்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சு நம்ம இப்போ முழுசா Tenkasi couples அப்படிங்கிற வாங்கியாச்சு.
வந்து.
இது உங்க முன்னாடி தான் நாங்க பிரிச்சு காட்டுவோம்.
வாங்க நாளைக்கு பார்க்கலாம் மொத்த வீடியோவில்.